இந்த சம்மரை இன்னும் சந்தோஷமாக்க ஏப்ரல் பன்னிரண்டு முதல் மே முப்பத்தி ஒன்று வரை உங்கள் விஜிபி மெரைன் கிங்டமில் மேஜிக்கல் மெர்மெட் ஷோ மிஸ் பண்ணிடாதீங்க.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். கோடை வெயிலை விட மிக உக்கிரமா பயங்கரமா இருக்கு வடக்குல நடந்துட்டு இருக்கிற தேர்தல் வாருங்க. மோடி வெர்சஸ் ராகுல். இதுல மோடி கையில் எடுத்திருக்கிற இந்த கடைசி அரசியல் ஆயுதம் அது ஒர்க் அவுட் ஆகுமா, கையை வீழ்த்துமா? இங்க ராகுல் கொடுக்கிற அந்த பதிலடிகள் என்ன? இந்தியா கூட்டணிக்குள்ளாரையும் சில பல முணுமுணுப்புகள் வெளிப்பட்டு கொண்டிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நிதியும் இல்லை நீதியும் இல்லை அப்படின்னு ஒரு புது அரசியல் குண்டை வீசியிருக்காரு மு க ஸ்டாலின். இதை பாஜக எப்படி எதிர்கொள்றாங்க, அவங்களுடைய சவுத் ஸ்கெட்ச் எந்த அளவுக்கு இருந்துட்டு இருக்கு? இதன் தொடர்ச்சியாகவே நான்கு கோடி விவகாரம் கமலாலயத்துல வெடித்திருக்கிற சில பல பஞ்சாயத்துகள். இப்படி நம் முன்பு இருக்கக்கூடிய அந்த பரபரப்பான செய்திகளுடைய முழுமையான பின்னணி தான் இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோசே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். சரண்டரா அட்டாக்கா, ஒர்க் அவுட் ஆகுமா மோடியின் கடைசி ஆயுதம்? இரண்டு கட்டமா தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு இல்லைங்களா? ஆனாலும் அடுத்தடுத்து நடக்க இருக்கக்கூடிய தேர்தல்களை ஒட்டி பரபரப்புக்கு பஞ்சமில்லாத காட்சிகள் வடக்கு முழுக்கவே அரங்கேறி கொண்டிருக்குங்க. குறிப்பா பிரதமர் திரு நரேந்திர மோடி வெர்சஸ் முன்னாள் காங்கிரஸ் தலைவர் திரு ராகுல் காந்தி, ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த வார் பார்த்தோம்னா நிமிடத்துக்கு நிமிடம் பல்வேறு சஸ்பென்ஸ், பல்வேறு சர்ப்ரைஸ், பல்வேறு ட்விஸ்ட்ன்னு அனல் வீசி கொண்டிருக்குங்க. இதுல பிரதமர் மோடியை பொறுத்த வரைக்கும் தொடக்கத்துல இந்தியா கூட்டணிக்கு எதிராக ஊழல் ஆட்சி, குடும்ப ஆட்சி, வாரிசு அரசியல் அப்படிங்கிற மூன்று அஸ்திரங்களை தான் ஏவி கொண்டிருந்தார். அது எதிர்பார்த்த அளவுக்கு அவங்களுக்கு முழுமையான பலனை தரல. ஏன்னா இந்த பக்கம் இந்தியா கூட்டணி இறங்கி அடிக்க ஆரம்பிச்சாங்க. சோ அடுத்த கட்டமாக தன்னுடைய உத்தியும் மாற்றத் தொடங்கினாரு மோடி அண்ட் பாஜகவினர். அந்த வகையில இரண்டு முக்கியமான அரசியல் அஸ்திரத்தை எடுத்து வீசினார் மோடி. அதில் ஒன்று, ராஜஸ்தான் பரப்புரையில அவர் பேசிய தேசத்துடைய சொத்துக்கள்ல இஸ்லாமியர்களுக்கு அவங்களுக்கு தான் முதல் உரிமை உண்டு அப்படின்னு ஏற்கனவே காங்கிரஸ் சொல்லியிருக்கு. முந்தைய பிரதமர் மன்மோகன் சிங் அவருடைய ஆட்சியில இப்படி சொல்லியிருக்காங்க. மக்கள் உழைத்து சம்பாதிக்கிறத ஊடுருவல்காரர்களுக்கும் அதிக குழந்தைகளை பெத்துக்கிறவங்களுக்கும் அதை வந்து பிரிச்சு கொடுத்துருவாங்க. இதுதான் காங்கிரசுடைய திட்டம். இந்த நகர்ப்புற நக்சல்களுடைய சிந்தனைங்கிறது நம்ம தாய்மார்களுடைய தாலியை கூட விட்டு வைக்காது அப்படின்னு அவரு பேசியிருந்தாருங்க. இதுதான் இன்னொரு பக்கம் நாடு முழுக்கவே ஜனநாயக சக்திகள், எதிர்கட்சிகள்லாம் அவருக்கு எதிரான கண்டனங்களை பதிவு செய்ய வைத்தது, பெரும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தினது. ஆனாலும் பாஜக டீமை பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்கள்லையும் மோடி பேசிய அந்த எசன்ஸை எடுத்துக்கிட்டு தங்களுடைய பரப்புரையும் முன் வச்சாங்க. இதற்கு முன்னதாக காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா அது சிறுபான்மையினர் முஸ்லிம் அமைப்புடைய தேர்தல் அறிக்கை போல இருக்கு. அதாவது முஸ்லீம்கள் சிறுபான்மையினருக்கான நலன்களை தான் காங்கிரஸ் கட்சி பேசுகிறது அப்படின்னு அந்த அஸ்திரத்தையும் ஏவி இருந்தார். மூன்றாவதாக மோடி கையில் எடுத்திருக்கக்கூடிய அரசியல் ஆயுதம் தான் இந்தியாவை ஆண்ட மன்னர்கள். கர்நாடகாவில் தேர்தல் பரப்புரை செய்யறப்பதான் இந்து மன்னர்களை சர்வாதிகாரி அப்படின்னு பேசியிருக்காரு அந்த இளவரசர், அதாவது ராகுல் காந்தியை குறிப்பிட்டு பேசுறாரு மோடி. மக்களுடைய நிலங்களை இந்து மன்னர்கள் அபகரிச்சதா அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. நம்முடைய சத்ரபதி சிவாஜி, ராணி சின்னம்மா உள்ளிட்ட பல்வேறு இந்து மன்னர்களையும் அவமதித்து பேசியிருக்காரு ராகுல். வாக்கு அரசியலுக்காக அவங்க எது வேணாலும் பேசுறாங்க. நம்ம இந்து மன்னர்கள் குறித்து பேசுபவர்கள் அவுரங்கசீப் உள்ளிட்ட முகலாய மன்னர்கள் குறித்து ராகுல் விமர்சிக்காதது ஏன் அப்படின்னு ஒரு அரசியல் குண்டை வீசியிருக்காரு பிரதமர் மோடிங்க. ஆனா உண்மையிலேயே பரப்புரையில ராகுல் பேசியது என்ன அப்படின்னா, ஒரு காலத்துல ஆட்சியாளர்களும் மன்னர்களும் அரசர்களும் வந்துட்டு மக்களுடைய நிலங்களை அவங்க அபகரிச்சிருந்தாங்க. இதை காங்கிரஸ் கட்சி தடுத்து நிறுத்தியது, நாட்டுக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்து ஜனநாயகத்தையும் வந்துட்டு காப்பாற்றியது, அரசியல் அமைப்பு சாசனத்தையும் வெற்றிகரமாக அமல்படுத்தியது அப்படின்னு அவரு பேசியிருந்தாருங்க. ஆனா பாஜகவினர் இதை விடுவதாக இல்லை. குறிப்பா இந்த மூன்று அஸ்திரங்களையும் மோடி கையில் எடுத்ததற்கான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, லேட்டஸ்டாக வரக்கூடிய ரிப்போர்ட்டுகள், உளவுத்துறை ரிப்போர்ட் ஆகட்டும் இல்ல பொதுவான ரிப்போர்ட்டுகளாகட்டும், டார்கெட் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிற அந்த மிஷனை பாஜக அச்சீவ் பண்றது ரொம்பவே கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ நெகட்டிவ் ரிப்போர்ட்டுகள் நிறைய வருவதால தங்களுடைய வாக்கு வங்கியாக இருக்கக்கூடிய இந்துத்துவ கொள்கை, குறிப்பாக கிட்டத்தட்ட எழுபத்தைந்துல இருந்து எண்பது விழுக்காடு அளவுல இருக்கக்கூடிய இந்துக்களுடைய வாக்குகளை மொத்தமாக அறுவடை செய்யவே இந்த மூன்று அஸ்திரங்களையும் எடுத்து தொடர்ச்சியாக வீசிக்கொண்டிருக்கிறார் பிரதமர் மோடி. அதுலேயும் வேட்டு வைக்கிற மாதிரி சமாஜ்வாடி பார்ட்டி இருக்கு, யாதவ சமூக மக்களுடைய வாக்குகள் ஒரு பக்கம் திரு அகிலேஷ் யாதவ், இன்னொரு பக்கம் வந்துட்டு திரு தேஜஸ்வி யாதவ் அப்படின்னு அந்த வடகிழக்கு மாநிலங்கள்ல அடர்த்தியாக இருக்கக்கூடிய அந்த வாக்கு வங்கியும் அவங்க வந்துட்டு பெரிய அளவுல கை வைக்கிறாங்க. சோ பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாக்குகள், இன்னொரு பக்கம் சிறுபான்மையினருடைய வாக்குகள், அப்புறம் பட்டியல் சமூக மக்கள் கிட்ட கொஞ்சம் செல்வாக்கு காங்கிரஸ்க்கு இருக்கு. இவை எல்லாமே இந்தியா கூட்டணிக்கு மொத்தமாக போனா அது பாஜகவுடைய ஹேட்ரிக் கனவுக்கு வேட்டு வைக்கிறதா மாறிடும் அப்படிங்கிறதால அதை தடுக்கணும் அப்படின்னு தான் ஒட்டுமொத்தமாக சிறுபான்மையினர் தவிர்த்த அனைத்து மக்களையும் இந்துத்துவாக்குள்ளார அந்த குடைக்குள்ளார கொண்டு வரணும் அப்படின்னு பாஜக திட்டமிட்டாங்க. அதை ஒட்டி தான் அந்த ஒரே புள்ளியிலேயே தொடர்ந்து தங்களுடைய பரப்புரைகளை முன்வைத்து கொண்டே இருக்காங்க. இந்து மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய கட்சியாக காங்கிரஸ் இல்ல, இந்து மக்களுடைய பாதுகாவலர்களாக இருக்கக்கூடிய ஒரே பார்ட்டி கூட்டணி பாஜக தான் அப்படின்னு தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறார் பிரதமர் மோடி. இன்னொரு பக்கம் ஆம் ஆத்மியோடு கூட்டணி வைத்ததற்காக டெல்லி காங்கிரஸ் தலைவரான திரு அரவிந்தர் சிங் அவரு தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சியுடைய தேசிய தலைவரான திரு மல்லிகார்ஜுன கார்கே அவருக்கு விளக்கமாக ஒரு கடிதத்தையும் எழுதியிருக்காரு. காங்கிரஸ் கட்சி மீது பொய்யான ஊழல் குற்றச்சாட்டுகளை சொல்லி உருவான கட்சி தான் ஆம் ஆத்மி. அப்புறம் ஆம் ஆத்மி கட்சியில பலர் ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளானவங்க, அவங்களோடு நம்ம கூட்டணியை தொடர்வது இங்க உடன்பாடு செய்து கொள்வது சரியில்லை அப்படிங்கிற ரீதியில அவரு பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. இவை எல்லாமே கடைசி நேரத்துல இந்தியா கூட்டணிக்குள்ளார நெருக்கடியை கொடுக்கும். இன்னொரு பக்கம் நாம் கையில் எடுத்திருக்கக்கூடிய நம்முடைய அடையாளமான இந்துத்துவ அரசியல் அப்படிங்கிறது நம்முடைய வாக்கு வங்கியை அப்படியே தக்க வைக்கும். ஸோ மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிறதா பாஜகவுடைய ஒரு நம்பிக்கையா இருக்கு. ஸோ அதை ஒட்டி தான் இந்த அஸ்திரங்களை தொடர்ச்சியா ஏவ தொடங்கியிருக்காங்க. இவை எல்லாமே ஒர்க் அவுட் ஆகி விடுமா அப்படிங்கிறத உறுதியா சொல்லிட முடியாது. ஏன்னா இந்த பக்கம் காங்கிரஸும் சரி இந்தியா கூட்டணியும் சரி தொடர்ந்து விலைவாசி ஏற்றம்ங்கிற பிரச்சனை, அதுக்கப்புறம் வேலை வாய்ப்பின்மை பிரச்சனை, இன்னொரு பக்கம் பாஜகவுடைய பிரித்தாளும் அந்த அரசியல், இவை எல்லாமே மக்களுக்கு எதிரானதா இருக்கு. மக்களுடைய உணர்வுகளை பாஜக பிரதிபலிக்கவில்லை. பத்தாண்டு பாஜகவுடைய ஆட்சி மக்களுக்கு எதிரானதாக இருக்கு அப்படின்னு இந்த இயல்பான அந்த மக்களுடைய எதிர்ப்பை அறுவடை செய்யக்கூடிய வேலைகளை, ஒருமித்து அறுவடை செய்யக்கூடிய வேலைகளை இந்தியா கூட்டணி செய்து, ஸோ பாஜக தன்னுடைய டார்கெட்டை அடைய இன்னுமே போராட வேண்டி இருக்கும் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். டார்கெட் bjp, ஸ்டாலின் வீசிய அரசியல் குண்டு. வடக்குல தேர்தல் நடந்துகிட்டு இருந்தாலும் பிரதமர் மோடி திமுக அட்டாக் செய்வதை அவர் நிறுத்தவில்லை. சமீபத்துல கூட சனாதனத்தை இழிவுபடுத்தி பேசியது திமுக. அவங்கள இந்தியா கூட்டணி சார்பாக மகாராஷ்டிராவுக்கு அழைத்து கௌரவிக்கிறாங்க போலியான சிவசேனா கட்சி. நிச்சயமா பால் தாக்கரே அவருடைய ஆன்மா எங்க இருந்தாலும் இந்த காட்சிகள்லாம் பார்த்து வருந்தும் அப்படின்னு அட்டாக் செஞ்சு பேசியிருக்காருங்க. திமுக அட்டாக்கின் மூலமாக சனாதன விஷயத்தை கையில் எடுப்பதன் மூலமாக அது வடக்கு முழுக்கவே அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்கள்ல பாஜகவுக்கு சப்போர்ட்டாக மாறும், இந்தியா கூட்டணிக்கு எதிராக மாறும் அப்படிங்கிறது மோடி அவருடைய உத்தியா இருக்குங்க. இந்த அரசியலுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில தான் தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு க ஸ்டாலின், நாங்க மிக்ஜாம் புயல் ஆகட்டும், இல்ல இங்க சென்னை வெள்ள பாதிப்புகள் அந்த நேரத்தில் ஆகட்டும், நாங்க கேட்ட நிதி அப்படிங்கிறது ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட அவர் சொல்றது முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கோடி. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணமாகவும் உள்கட்டமைப்புகளை மறுசீரமைக்கவும் தமிழ்நாடு அரசாங்கம் மாநில பேரிடர் நிதியிலிருந்து இதுவரை செலவு செய்தது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஏழு கோடிங்க. ஆனா ஒன்றிய பாஜக அரசு தற்போது அறிவித்திருப்பதோ வெறும் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி. இதுவும் கூட நாம உச்ச நீதிமன்றத்தை நாடிய பிறகு அவங்க அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு நிதியும் கிடையாது நீதியும் கிடையாது அப்படின்னு வஞ்சிக்கிற ஒரு அரசாங்கம் தான் பாஜக அரசாங்கம். இத நம்ம மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு போட்டு தாக்கி பேசியிருக்காரு மு க ஸ்டாலின். இது தங்களை ரொம்பவே சீண்டியதாக கருதிய பாஜக உடனடியாக இதற்கு பதிலும் கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு நிதியும் வழங்கப்பட்டிருக்கு, நீதியும் வழங்கப்பட்டிருக்கு. வி பி சிங் ஆட்சியிலிருந்து மன்மோகன் சிங் ஆட்சி வரை மத்தியில் அங்கம் வகித்த திமுக செய்ததை விட, தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்ததை விட எங்களுடைய பிரதமர் மோடி அவருடைய ஆட்சி எவ்வளவோ தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கு அப்படின்னு பதிலடியும் கொடுத்திருக்காங்க திருமதி தமிழிசை சவுந்தரராஜன். இப்படி இங்கேயும் மாறி மாறி வார் நடந்துட்டு இருக்கு. இதுல முக்கியமா தமிழ்நாட்டுக்கு பாதிக்கப்பட்ட நேரத்திலையும் எதுவும் செய்யாத மோடி அவருடைய சர்க்கார் எப்படி ஒட்டுமொத்தமான மக்களுக்கு வேண்டியதை செய்து கொடுப்பாங்க? அப்ப மீண்டும் அவங்களுடைய ஆட்சி அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமான மக்களுக்கும் பாதிப்பை தான் கொடுக்குங்கிற ரீதியில இந்தியா கூட்டணிக்கு நார்த்ல சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு புது அரசியல் வேட்டியும் வச்சிருக்காரு மு க ஸ்டாலின். இது இந்தியா கூட்டணிக்கு சப்போர்ட்டா மாறுமா, இல்ல மோடியை முன்னெடுக்கிற சனாதானம்ங்கிற அந்த அரசியல் வேட்டு இந்தியா கூட்டணிக்கு நெகட்டிவா மாறுமா அப்படிங்கிறது எதிர்பார்ப்பை கூட்டிக் கொண்டிருக்கிற ஒரு கேள்வியா இருக்கு. அடுத்தடுத்து பரப்புரையில எல்லாமே புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். சிக்கிய நான்கு கோடி சிக்கலில் நிர்வாகி கழன்று கொண்ட கமலாலய சீனியர்கள். தேர்தலுக்கு முன்னாடி தாம்பரத்துல பிடிபட்ட அந்த நான்கு கோடி விவகாரம் இருக்கு இல்லைங்களா, அந்த வழக்கு தற்போது சிபிசிஐடிக்கும் மாற்றப்பட்டிருக்கு இல்லைங்களா. இதுல இந்த நான்கு கோடி ரூபாய் பணம் கைமாறிய இடம் அப்படிங்கிறது பாஜகவுடைய ஒரு மாநில நிர்வாகி அவருடைய ஹோட்டல் தான் அப்படின்னு ஏறக்குறைய உறுதி செய்து விட்டது காவல்துறை. இதை ஒட்டி தான் பதறி போன அந்த நிர்வாகி கமலாலயத்துடைய அந்த மூத்த பொறுப்பாளரையும் அந்த கஜானா பொறுப்பாளரையும் உடனே நாடி இருக்காரு. என்னங்க இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கு, என்னன்னு கொஞ்சம் பாருங்க அப்படின்னு பேசியிருக்காரு. ஆனா இந்த விவகாரத்துல நாங்க எதுவும் தலையிட முடியாது, எந்த வகையிலையும் உதவ முடியாது அப்படின்னு அந்த ரெண்டு பேருமே நாசுக்கா நழுவி இருக்காங்க. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, நீங்க சொல்லிதான் இந்த விவகாரத்துல நான் தலையிட்டேன், ஆனா இன்னைக்கு என் தலைக்கு மேல பெரிய ஆபத்தே வந்துட்டு இருக்கு, அதனால மேலிடத்துல பேசி ஏதாவது உதவி செய்ய பாருங்க, இல்லைன்னா விசாரணை நேரத்துல எல்லாவற்றையும் சொல்லிடுற மாதிரி ஆகிடும், அதனால என்னன்னு பார்த்து பண்ணுங்க அப்படின்னு கொஞ்சம் எச்சரிக்கை தொனிலேயே சொல்லிட்டு டெல்லிக்கும் பறந்துட்டாருங்க. இப்ப அந்த ரெண்டு முக்கியமான சீனியர்களும் பதற்றத்தோட உச்சத்துக்கே போயிட்டு அந்த மாநில நிர்வாகிய சமாதானம் செய்யக்கூடிய அந்த வேலைகளையும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கமலாலயத்து சோர்சஸ் நம்முடைய டிஜிட்டல் பிளஸ் மிஸ்டர் கழுகுக்கு இந்த தகவல்கள்லாம் தட்டிவிட அதை அவர் அப்படியே நம்முடைய காணொலிக்கும் தட்டி விட்டிருக்கிறார், பகிர்ந்திருக்கிறார். இன்னும் பெரிய பெரிய பூதமெல்லாம் வெளியில வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லைங்கிறாங்க அதே அதே சோர்சஸ். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. தமிழுக்கு அமுதென்று பேர், இந்த பாட்டு நினைவுக்கு வரும் இல்லையா? நம்முடைய பாவேந்தர் பாரதிதாசன் அவர் எழுதுனது. இன்றைக்கு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி அவருடைய இனிய பிறந்த தினம். தமிழ் உயர்ந்தால் தமிழர் உயர்வார் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. நம்ம வந்து வீழ்ந்தால், மொழி வீழ்ந்தால் அந்த இனமும் வீழ்ந்து விடும். ஸோ மொழியை பாதுகாக்கணும் அப்படின்னு அவருடைய பாடல்கள்ல வலியுறுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்ல, எப்பொழுதும் உண்மைகளை பேச வேண்டும், பொய் எப்பொழுதும் நிரந்தரமான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துறாது அப்படின்னு தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருந்தவர் தான் நம்முடைய பாவேந்தர். இந்த சூழல்ல இதெல்லாம் நினைவுபடுத்தணும்னு தோணுதுங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் உயர்ந்து நிற்போம். நன்றி, வணக்கம்.
நீங்களும் உங்க ஃபேமிலியும் இந்த சம்மரை இன்னும் சந்தோஷமா என்ஜாய் பண்ற விதமா மேஜிக்கல் மெர்மெட் ஷோ ஏப்ரல் பன்னிரண்டு முதல் மே முப்பத்தி ஒன்று வரை உங்கள் விஜிபி மெரைன் கிங்டம்ல நடக்குதுங்க. தினமும் ஆறு ஷோ, கண்டிப்பா வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.